நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தகவல்களை அளிக்க மறுக்கும் மாநிலங்களின் பட்டியலில் இந்தியாவிலேயே தமிழ்நாடுதான் முதலிடம் என அதிர்ச்சி தகவல். ஜார்க்கண்ட் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களான சிக்கிம், நாகாலாந்து, திரிபுரா ஆகிய மாநிலங்கள் கேட்கப்பட்ட அனைத்து கேள்விகளுக்கு தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் பதில் அளித்துள்ளது. சென்னை ரயில்வே கோட்டத்தில் 5 ஸ்டேஷன்களிலும், திருச்சி கோட்டத்தில் 3 ஸ்டேஷன்களிலும், சேலம் கோட்டத்தில் சேலம், ஈரோடு, கோவை, மேட்டுப்பாளையம் ஆகிய 4 ஸ்டேஷன்களிலும் நேற்று முன்தினம் முதல் உணவு விற்பனை செய்யப்படுகிறது. எலுமிச்சை, புளியோதரை, தயிர் சாதம், கிச்சடி, பூரி மசால், பஜ்ஜி உள்ளிட்ட உணவுப் பொட்டலங்கள் 20 ரூபாய்க்கும், மசால் தோசை உள்ளிட்ட உணவு வகைகள் ஸ்நாக்ஸ், மீல்ஸ் என்ற பெயரில் 50 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. 200 மில்லி தண்ணீர் பாட்டில் 3 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. இந்த உணவகங்கள் முன்பதிவு செய்யாத பொது பெட்டிகள் நிற்கும் அருகில் பிளாட்பாரத்தில் கவுண்டர்கள் உள்ளன. இத்திட்டம் ரயில் பயணிகள் மத்தியில் வரவேற்பை பெற்றிருப்பதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்தனர். பொதுமக்கள் தேவையின்றி வெயிலில் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும் என தமிழக முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். செந்தில் பாலாஜியின் வழக்கு விசாரணையை தாமதப்படுத்தும் நோக்கத்தில் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனுவை நிராகரிக்கும்படி சென்னை உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை பதிலளித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தில் நொய்டாவில் உள்ள மருத்துவமனைகள் மற்றும் உணவகங்கள் லோக்சபா தேர்தலில் ஓட்டு அளிப்பவர்களுக்கு சிறப்பு சலுகையாக 20% சிறப்பு சலுகை அறிவித்துள்ளன. ஒருவரின் அறிவின் வெளிப்பாடான கருத்துக்கள், வணிக முறைகள், அறிவியல் கண்டுபிடிப்புகள், கலைப்படைப்புகள் போன்றவை அறிவுசார் சொத்தாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. எழுத்தாளர்கள், கலைஞர்கள், கண்டுபிடிப்பாளர்கள், வணிகர்கள் தங்களின் அறிவுசார் சொத்துக்களை மற்றவர்கள் முறைகேடாக திருடிவிடாமல் பாதுகாப்பது அவசியமாகிறது. இதற்கு அதை காப்புரிமை, பதிப்புரிமை செய்வது அவசியம். இதுகுறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக ஏப்ரல் 26ஆம் தேதி உலக அறிவு சார்ந்த சொத்துரிமை தினம் கடைபிடிக்கப்படுகிறது. சுட்டெரிக்கும் வெயிலால் உடம்பில் கொப்பளங்கள், மயக்கம், உடல் சோர்வு உள்ளிட்ட பாதிப்புகள் ஏற்படும். அவற்றிலிருந்து பாதுகாக்கும் வகையில் ORS powder ஆரம்ப சுகாதார நிலையங்களில் போதிய அளவு பவுடர் வழங்கப்படும். தமிழகத்தில் வெப்ப அலை பாதிப்பு அதிகரித்திருப்பதால் உள்ளாட்சி அமைப்புகள் வாயிலாக மக்களுக்கு வழங்கப்பட உள்ளது. தேவையானவர்கள் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் கேட்டு பெறலாம் என மக்கள் நல்வாழ்வுத்துறை அதிகாரிகள் கூறினர். இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் 150வது ஆண்டு விழா மற்றும் சென்னை வானிலை ஆய்வு மையத்தின் 80வது ஆண்டு விழா சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள தேசிய கடலியல் ஆய்வு நிறுவனம் NIOT நடந்தது. வானிலையை துல்லியமாக கணிக்க தொழில்நுட்பங்களை மேம்படுத்துவதுடன் செயற்கை நுண்ணறிவு AI தொழில்நுட்பமும் பயன்படுத்தப்படும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது.
தர்மத்துப்பட்டி பகுதியில் யானை நடமாட்டம் உள்ளதால் கோம்பை மற்றும் மொட்டுக்கோம்பை சுற்றுவட்டார மக்கள் பெரும் அச்சம். வனத்துறை அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். 7904778915, மற்றொரு எண் 9944341033.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.